வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நேசிக்கும் எண்ணம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் இருக்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கலைத்துறையில் அதிக ஆர்வங்கள் உண்டுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணுறதுல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே தர்மத்தை வழியில் பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்களை நேசிக்கும் தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா உண்மையாக மற்றவங்கள நேசிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதையே அப்படியே பேசும் குணம் இவங்களுக்கு இருக்குது. மனதில் எதையுமே மறைச்செல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மற்றவங்களுக்கு. அப்புறம் அதிகமாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே சுய தொழிலை செய்ய விரும்புவாங்கன்னு சொல்லலாம். இவங்க சுய தொழில் செஞ்சாலும் சரி தனிமையாக இருந்து தான் செய்ய விரும்புவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை சார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்காது. சுயமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சுயமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமான கற்பனை திறனும் உண்டுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டங்கள் கொண்டவங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ரொம்பவுமே சிறப்பாக நடத்துவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் இவங்களோட அப்பா கிட்ட நிறையா பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்கு நிறையாவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பல வழிகளில் கண்டிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு வழியில் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்துடும். இவங்க லாபங்களும் பார்த்தீங்கன்னா பல வழிகளில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ஒரே தொழிலை செய்ய மாட்டாங்க. மறைமுகமான பல தொழில்களை செஞ்சு பல விதத்தில் இவங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக வரும். ஆனால் இவங்களுக்கு எந்த அளவுக்கு பண வரவுகள் உண்டோ அதுக்கேற்ற செலவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையை எப்படி இருக்கணும்னா கைக்கு கிடைச்சது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்க வாழ்க்கை போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பணம் நிறையா சம்பாதிப்பாங்க, ஆனால் அதுக்கேற்ற செலவுகளும் கொஞ்சம் நல்லா வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனாலேயே பார்த்திங்கன்னா இவங்க அந்த அனுபவத்தை வச்சு இவங்களோட இளமை வயதிலிருந்தே இவங்களுக்கு பண வரவுகளை சேர்த்தி வச்சு வீடு, வாகனம் இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அமைச்சு வச்சுக்குவாங்க. அந்த வரமும் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆன்மீக ட்ராவல் பண்ணுவாங்க இவங்க அதிகமாகவே. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா துலா ராசிக்காரங்க வீண் செலவுகளை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு என்ன தேவைகளோ அதுக்கு மட்டும்தான் செலவு செய்வாங்க. மற்ற எந்த ஒரு அத்தியாவசிய செலவுகளும் இவங்க எப்பவுமே செய்ய மாட்டாங்க. பார்த்திங்கன்னா குறிப்பாக இவங்க கடன் வாங்குற அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே கடன் வாங்காமல் இருந்தால் தான் இவங்க வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்க கடன் வாங்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கே நிறைய கஷ்டங்கள், துன்பங்களை பட வேண்டியது இருக்கும். இவங்க வாழ்க்கையிலேயே குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிற பிரச்சனைகள் அதிகமாயிரும்னு சொல்லலாம். அதனால கொடுக்கல் வாங்கலில் எப்பவுமே கவனத்துடன் இருந்தால் தான் இவங்க வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எந்த விஷயத்தை தொடங்கினாலும் சரி அதில் அதிக கவனத்துடன் இருப்பாங்க. டக்கு டக்குன்னு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் பொறுமையாக புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தாலும் சரி இவங்க வாழ்க்கையில் நிறையா கஷ்டங்கள் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா விரயங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா பண விரயங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா இவங்க எப்போவுமே பணம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் சரி அதிகமான தைரியம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு வித கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி நான் அதை ஃபேஸ் பண்ண தயாருங்கிற தைரியம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது வாழ்க்கை ஃபுல்லாகவே இவங்களுக்கு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த துளாராசிக்காரங்க இவங்களோட குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாகவே இவங்க வாழ்க்கையில் இவங்க குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு உண்டான சொத்துக்களை அமைச்சு கொடுப்பாங்க, கல்விகளை அமைச்சு கொடுப்பாங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் இவங்க குழந்தைகளுக்காக இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்க குறிப்பாகவே உணவு சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக இவங்களுக்கு என்ன உணவு பிடிச்சிருக்குதோ அதையே அதிகமாக விரும்பி உண்ணுவாங்க. மற்ற விஷயங்களாக கொஞ்சம் தள்ளி தான் வைப்பாங்க. ஆனால் அந்த உணவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைச்சிடாது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிளை பார்க்க வேண்டியது இருக்கும். உணவு சம்மந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த உணவை பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்பவுமே கவனத்துடன் பார்ப்பீங்க. ஒரு உணவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லலாம். குறிப்பாகவே பார்த்திங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவ பாடம் தான் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த அனுபவத்தை வச்சு இவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அப்புறம் இந்த இவங்களோட அப்பா பார்த்திங்கன்னா எப்பவுமே அதிகாரத்தனம் பண்ணுற குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கும் உங்களோட அப்பாவுக்கும் வந்து நிறைய விஷயங்களை ஒத்து போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டு பேர்த்துக்கும் எப்பவுமே கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட அப்பா அப்படி இல்லைன்னா உங்களோட தாத்தா பார்த்திங்கன்னா ரெண்டு மனைவி அமைப்பு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னதான் இவங்க அப்பாவுக்கு இவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இவங்களோட அப்பா கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இவங்களோட அப்பாவோட பார்வையிலையாச்சும் இவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இவங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவுக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும் வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவுகள் அது போன்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மருத்துவ செலவுன்னு சொல்ல வரல, பொதுவாகவே செலவுங்கிறது உங்கள் அப்பானால உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா ரொம்பவுமே பேச்சுத்தன்மை அதிகமாக இருக்கும் நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் பண்ணுற குணம் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. அப்புறம் அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தமான விஷயங்களை அதிகமாக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணம் செலவே பண்ண மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். உங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தோட அந்த குடும்ப வழி நடத்துறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்கள் அம்மா தான் உங்கள் குடும்பத்திலேயே வழி நடத்திட்டு வருவாங்க. அவங்க தலைமையில தான் உங்கள் குடும்பமே இயங்குன்னு கூட சொல்லலாம். உங்கள் மேலே வந்து அன்பு பாசமும் கண்டிப்பாக அதிகமாக வச்சுருப்பாங்க. உங்களுக்காக நிறைய செலவுகளும் செய்வாங்கன்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் கஷ்ட காலங்கள் வரும்போது உங்கள் அம்மா உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அந்த கஷ்டமான காலத்துக்குள்ள. ஆனாலும் உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நிறைய செலவுகளும் கண்டிப்பாக செய்வாங்க. அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்கனாலேயும் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களாலையும் அவங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையுமே உங்கள் மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ட்ரோல்குள்ளே நீங்கள் இருக்கணும்னு விரும்புவாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ட்ரோல்குள்ளே போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போயிட்டீங்கனாலும் சரி உங்கள் வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக தான் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு தீமையாக கண்டிப்பாக அமையாது, நன்மையாக தான் அமையும். உங்கள் வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போவாங்க. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை அங்கே எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் நீங்கள் அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. இது ஒன்று தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க குழந்தைகள் மீது அன்பு அதிகமாக வச்சுருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் குழந்தைகளுக்காக செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை எல்லாமே இவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் கஷ்டப்படுற காலத்தில் கூட இவங்க குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக வளர்த்துவாங்க. உங்கள் குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்கிறத அதிகமாக விரும்புவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவுமே அதிர்ஷ்டசாலிகளாக கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க கஷ்டமே படலைனாலும் சரி அதுக்கான கஷ்டங்களை நீங்கள் பட்டுருவீங்க. அப்படி பட்டு அவங்களுக்கு தேவைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சு கொடுத்துருவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் மீது அதிக அன்புகள் இருக்கும். ஆனால் அதே மாதிரி தான் உங்களோட குழந்தைகளும் உங்கள் மீது ரொம்பவுமே அன்பு வச்சுருப்பாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்கள் குழந்தைகளை நீங்கள் எந்த அளவுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் குழந்தைகளும் இருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி உங்களை அவங்க கண்டிப்பாக விட்டே கொடுக்க மாட்டாங்க. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் கஷ்டமே பட மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க.
ஆனால் அந்த கஷ்டப்பட்ட அனுபவத்தை வச்சு தான் இவங்க வாழ்க்கையில் ரொம்பவுமே சிறப்பாக வாழுவாங்கன்னு சொல்லலாம். இப்போ கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா இருப்பாங்கங்கிறது அர்த்தம். இவங்க வாழ்க்கை அமைப்பே பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களோட இளமை வயதுலேருந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறுவாங்க. ஒரே அடியாக மேலே போயிட மாட்டாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இவங்க மேலே ஏறி கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 100% நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.